வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மழை காலத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த வடை செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற வடைக்கு வந்து முக்கால் கப்பு உடச்ச உளுந்து எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற பருப்பை வந்து நல்லா கழுவிட்டு இது கூடவே ரெண்டு வரமிளகாய் சேர்த்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நம்ம செய்ய போகிற வடைக்கு வந்து ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக பொரிகடலை, ரெண்டு மூணு தேங்காய் சில் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு வெள்ளைப்பூடு, ஒரு மூணு வரமிளகா, காரம் பத்தாதுன்னா இன்னும் ஒரு ரெண்டு வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு சொல புளியும் ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி வந்து இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்து தாளித்து கொட்டிக்கலாம். நம்ம இன்றைக்கி அதிகமாக தண்ணி சேர்க்காம இந்த சட்னி வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். வடையில் வந்து மேலாப்படி ஊற்றி நல்லா ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வடைக்கு மாவு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்கிற ரெண்டு வரமிளகாயை சேர்த்துட்டு பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதுனால பெரிய ஜாரில் போட்டு அரைச்சோம்னா தான் நமக்கு நல்லா மாவு உப்பி வரும். முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா உளுந்து உப்பி வர்ற அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடலை பருப்பும் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இந்த வடை வந்து மேலே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச மாவை வந்து வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக சோடா உப்பும் வாசனைக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி, கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு இந்த வடை மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா மாவை நல்லா கலந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கையில் தண்ணி தொட்டு தொட்டு இந்த வடையை வந்து நம்ம அள்ளி தான் போடணும், வடையாக தட்டி போடக்கூடாது. உளுந்த வடை பக்குவத்தில் இருந்தாலுமே இது கூட வந்து நம்ம வரமிளகாய் கடலைப்பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால இந்த வடை வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வெளியே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம போட்டிருந்த வடையெல்லாம் ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலர் மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே எடுத்துடலாம். நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொரிகடலை சட்னியோட இந்த வடை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மழை நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.